சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரர்களுடைய எனிமீஸ், அதாவது எதிரி நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் யாரு, எது மாதிரி சூழ்நிலைகள்ல இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்றதை பத்தியும் இதுல பார்க்க போறோம். துலா ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலைநயம் மிக்கவர்கள் அப்படின்றத சொல்லலாம். இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. நீங்க குருவோட நட்சத்திரம் ஒன்று இருக்கு, ராகுனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரம் இருக்கு, அதே மாதிரி சித்திர நட்சத்திரமும் இந்த ராசியில கலப்புல இருக்கு. அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வெவ்வேறு குண அமைப்புகள் இருந்தாலும் லக்ன ரீதியாக பலன்கள் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப எனிமி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா 6 8 கூடியவர்கள் கடும் பகையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்ப 6ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு அந்த மீன ராசி பிளஸ் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபம். ரிஷபம் இந்த இடத்துல லக்னாதிபதியாகவே அவர் வந்தாலும் கூட 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்து வேலையை தான் செய்வார். ஈவன் அவர் லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட கெடுபடங்களை நிச்சயமா செய்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப ஆதிபத்தியம் தான் இங்க ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால 6 8 அப்படின்னு வந்துருச்சுனாவே மிக கவனம் தேவை. உங்களோட ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 6 8 ராசிகள் நீங்கள் எல்லா விஷயத்திலும் தவிர்க்க வேண்டியது அவசியம். அது திருமணத்துக்கா இருக்கட்டும் அல்லது ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்றதா இருக்கட்டும், எதுக்குமே அந்த 6 8 பலன்களை நீங்க சேர்த்தக்கூடாது, அந்த ராசிகளை சேர்த்தக்கூடாது. இது லக்னத்துக்கு நிச்சயமா பொருந்தாது. லக்ன ரீதியான பொருத்தங்கள் அப்படின்றதுல நீங்க 6 8 பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ராசிக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதே சமயம் அட்டமாதிபதி மற்றும் 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு திசையோ சுக்கிர திசையோ 6 8 சம்பந்தத்தோடு வருகின்ற போது கடுமையான எதிரிகளை சந்திப்பார்கள். குறிப்பா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னா பெண்களால பிரச்சனை ஏற்படும், சொத்துக்களால பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயம் குரு அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல், வட்டிக்கு விடுறது, பேங்க் ரிலேட்டடான பிரச்சனை வர்றது, லீகல் அப்ரோச்ல பிரச்சனை வர்றது, இது எல்லாமே சொல்லக்கூடியது குரு. அதுல 6ஆம் இடத்தினுடைய பலன்கள் நம்ம சொல்லலாம். அப்ப பொதுவாகவே இந்த துலா ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களையும் ரிஷப ராசிக்காரர்களையும் எந்த விஷயத்திலையும் அவாய்ட் பண்றது நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்து நண்பர்களாக வரக்கூடிய அமைப்புகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிகோண பாவகங்கள் என்று சொல்லக்கூடிய 1 5 9 கூடிய அமைப்புகளை நீங்க எடுக்கலாம். ஒண்ணுன்னா நீங்க அதே துலா ராசிக்காரர்களையும் எடுக்கலாம். 5ஆம் இடம்னா கும்பராசியை எடுக்கலாம். ஸ்திரத்தன்மையாக ஒரு நல்ல நட்பாக நீண்ட நட்பாக வரக்கூடியவர்கள் எல்லாம் துலா ராசிக்கு கும்பராசிக்காரர்கள் வருவார்கள். அதே மாதிரி சமசப்தமாக இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்களையும் நீங்க இதில் கொண்டு வந்துடலாம். அவங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பாங்க. அதனை அடுத்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களை உங்களுடைய நட்பு அமைப்புகளாக நீங்க அமைத்துக் கொள்ளலாம். அப்படி இயற்கையாகவே அமைந்தால் அவர்கள் வருடக்கணக்காக உங்களுக்கு நண்பர்களாக இருந்து அதிக நன்மைகளை தருவாங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இதெல்லாம் ஜென்மசனி அஷ்டமசனி காலங்கள்ல இன்னும் கூடுதல் கெடுபலன்களை நடத்த வைக்கக்கூடிய அமைப்பை இந்த மீனராசிக்காரர்களும் மற்ற இந்த 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப அமைப்புகளும் பண்ணும் அப்படின்றதுல மாற்றம் இல்லை. இந்த சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துளாராசி வந்து ஆண் வீடாக வருகிறது இல்லையா? காலபுருஷ தத்துவத்தினுடைய 7ஆம் வீடாக வருகிறது. 7 என்பது கலத்திரத்தை சொல்லக்கூடியது. கலத்திர காரகனே இங்க சுக்கிரன், இங்க ராசி காரகனே சுக்கிரனா தான் வர்றாரு. அப்போ பூலோக வைகுண்ட பூலோகம் என்று சொல்லக்கூடிய, பூலோக வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த ரங்கநாதரை வெள்ளிக்கிழமை நாட்டை தரிசனம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்துன்றதுல மாற்றம் இல்லை. வெள்ளை மற்றும் பச்சை ஆடைகள் அதிக அளவுல பயன்படுத்தும் போது அவர்களுக்கு சிறப்பான பலன்கள் வரும். ரங்கநாதரை அதுவும் லட்சுமியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமானுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.